ஹாய், இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, இந்த உட்டன் பாக்ஸை பற்றி தான் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ இது வந்து ஒரு 1.5 வருஷத்துக்கு மேலேயே வந்து இந்த உட்டன் பாக்ஸ் வந்து நான் நிறையா ஆன்லைனில் பார்த்து பார்த்து வைப்பேன், கார்டில் சேவ் பண்ணி வைப்பேன். ஆனால் நான் வந்து எதையுமே வாங்கினதில்லை. ஃபைனலாக வந்து இப்போ தான் ஒரு 1 மந்த்துக்கு முன்னாடி தான் வந்து நான் அந்த பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ஸோ இது ரெண்டும் சேர்ந்து செட்டாக தான் வந்து இருந்தது. ஒரு 200 ரூபா சம்திங், கரெக்டான அமௌண்ட்டு பார்த்தீங்கன்னா 217 ரூபா. இது நான் மீஷோவில் தான் வாங்கியிருந்தேன். வேணும்னா சொல்லுங்கள், நான் லிங்க் வந்து கொடுக்குறேன். ஸோ இது வந்து 217 ரூபாய்க்கு நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். இப்போது நான் இதில் என்ன உங்ககிட்ட ஷேர் பண்ண போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உட்டன் பாக்ஸ் வந்து நான் ஆல்ரெடி முன்னாடியே சொல்லியிருப்பேன். ஸோ சேவிங்ஸ் வந்து நமக்கு சேவிங்ஸ் பண்ணுறதுக்கு எதெல்லாம் நமக்கு ஆர்வத்தை ஏற்படுத்துதோ, நம்மளை சேமிக்கணுன்ற எண்ணத்தை எதெல்லாம் தூண்டுதோ அதுக்கு செலவு பண்ணுறதுல வந்து நான் வந்து எப்போவுமே யோசிக்க மாட்டேன். இருந்துமே நான் ஒரு 1.5 வருஷம் கிட்ட வெயிட் பண்ணி அதுக்கப்புறமா தான் இதை வாங்கியிருந்தேன். இப்போ என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உட்டன் பாக்ஸ் வந்து இந்த கரையான் அரிக்கும்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி இது வந்து கரையானான்னு எனக்கு தெரியல. குட்டியாக ஒரு வண்டு மாதிரி. அது நான் எவ்வளோதான் க்ளீன் பண்ணி தொடச்சி வச்சாலுமே திரும்ப திரும்ப அந்த குட்டி வந்து வண்டு வந்து வந்துடுது இந்த பாக்ஸில். ஸோ அது பார்த்திங்கன்னா அந்த பாக்ஸ் சைடில் இருக்கிற அந்த மரத்தெல்லாம் வந்து அரிச்சு போடுது. அப்படி இதோ இப்போவே உங்களுக்கு தெரியும், லெஃப்ட் ஹேண்ட் சைடு கார்னரில் பார்த்திங்கன்னா அந்த குட்டி வண்டு வந்து இருக்குது. ஸோ அதை தான் நான் உங்ககிட்ட வீடியோவில் காமிச்சிட்ருக்கேன். இதை நான் எத்தனோ வாட்டி க்ளீன் பண்ணி க்ளீன் பண்ணி தொடச்சி சுத்தமாக பண்ணி வச்சாலுமே திரும்ப திரும்ப வந்துடுது. இப்போது அதுக்காக தான் பார்த்தீங்கன்னா நான் இதில் பச்சை கற்பூரம், இந்த வாசனையாக இருக்கிற அந்த கற்பூரம், பட்டை, லவங்கம் இது எல்லாமே வந்து பயங்கர ஸ்மெல் வருது. இப்போ இது பாக்ஸு மூடியே இருக்குது. நான் திறந்த உடனே பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு ஸ்மெல் வருது. மூச்சே திணற அளவுக்கு இருக்குது அந்த ஸ்மெல்லு. இருந்துமே இந்த வண்டு வந்து எப்படியோ வந்துடுது. ஸோ அந்த பாக்ஸை வந்து அரிச்சு அரிச்சு போடுது. எனக்கு தெரியல இந்த மாதிரிலாம் ஆகும் அப்படின்னு சொல்லி. எனக்கு தெரியும், உட்டுனாலே பொதுவாக வந்து ரொம்ப நாள் லைஃபு இருக்காது. அது வந்து வார்னிஷ் அந்த மாதிரிலாம் பண்ணி தான் நம்ம பத்திரமா வச்சுக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா பூச்சி அரிக்கும் அப்படின்ட்டு. இது வந்து வீடியோவில் நிறைய யூடியூப் வீடியோவில் நான் பார்த்தேன். நிறைய பேர் வந்து இந்த மாதிரி உட்டன் பாக்ஸ் வாங்கி பணமோ இல்லை நகையோ எதுவாக இருந்தாலும் நம்ம மர பாக்ஸில் வைக்கிறோம் அப்படின்னா அது வந்து விருத்தி ஆகும் அப்படின்ற மாதிரி தான் நான் கேள்விப்பட்டேன். ஸோ நம்மளுமே பண்ணலாமே அப்படின்ற ஒரு மைண்ட் செட்டில் தான் நான் வாங்கினேன். ஆனால் இது எனக்கு மட்டும்தானா இல்லை இந்த மாதிரி உட்டன் பாக்ஸ் வச்சுருக்கிறவங்க எல்லாருக்குமே இந்த பிரச்சனை இருக்குதா அப்படின்ட்டு எனக்கு தெரியல. என்ன பண்ணுறதுன்னு தெரியல. ஆனால் என் ஹஸ்பண்ட் வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, நான் பெயிண்ட் வாங்கிட்டு வந்து உனக்கு அடித்து கொடுக்குறேன், பெயிண்ட் அடித்தா இந்த மாதிரி பூச்சி அரிக்காது அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ ஃபைனலாக நான் அதை தான் பண்ணலான்னு இருக்கேன்.
பெயிண்ட் வாங்கி அடித்ததுக்கப்புறம் எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கா இல்லையா அப்படின்றத கண்டிப்பாக நான் வீடியோவில் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா உங்ககிட்ட இந்த மாதிரி உட்டன் பாக்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கும் அந்த மாதிரி பிரச்சனை இருக்கா, இல்லை உங்கள் யாருக்கும் இப்படி இல்லையா, இல்லை இருந்து நீங்கள் ஏதாவது பண்ணீங்களா அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சது அப்படின்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ நானுமே தெரிஞ்சுக்கிறேன். அதுக்காக தான் வந்து நான் இந்த வீடியோ போட்டிருந்தேன். ஸோ ப்ளீஸ் தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்டில் ரிப்ளை பண்ணுங்கள், என்ன பண்ணால் அந்த பாக்ஸை சேஃபாக வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு.